நம்ம ஸ்டாலின் ஐயா எதிர்கட்சி தலைவர், நம்ம டிவிகே தலைவர் தளபதி விஜய், நம்ம சீமான் அண்ணா, அண்ணாமலை, இவங்க எல்லாம் ஒரு ஒரு பக்கம் போவாங்க. நிறைய கூட்டம் வரும். அங்கெல்லாம் நிறைய பாட்டு போடுவாங்க. என்ன பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, சாட்சிகளை செட்டப் பண்ணும் வேலை இங்கு இல்லை இல்லை, எழுந்தா மலை போல கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டர், இந்த பாட்டெல்லாம் போடுவாங்க.
ஓயாமல் நீ உழைத்து உழைப்பில் நீ பிழைத்து உப்பான கூழ் காய்ச்சி உண்டால் என்ன போதாதா?
இந்த பாடல்கள்லாம் உண்மையாலுமே நம்ம புரட்சி கலைஞர் கேப்டனுக்காக எழுதப்பட்ட பாடல். சினிமாவில் எத்தனையோ ஸ்டார் இருக்கலாம், உலக நாயகர்கள் இருக்கலாம், நிறைய நடிகர்கள்லாம் இருக்கலாம்.
முன்னாடி தேவையில்லே முக்குளிக்கும் பேர்களுக்கு பின்னாடி காலம் ஒன்று பொன்னை போல வாராதா?
ஆனால் அவங்களுக்கெல்லாம் எழுதப்பட்ட பாடல் உண்மையாலுமே அவங்களுக்கு பொருந்தவே பொருந்தாதுங்க. ஆனால் கேப்டன் புரட்சி கலைஞர் ஒருவருக்காக எழுதப்பட்ட பாடல் அவருக்கு மட்டுமே பொருந்துங்க. அது கேப்டனுக்காக நிறைய கவிஞர்கள் பேனாவை எடுத்து பாடலை எழுதும்போது வரிகள் தானாகவே வந்து விழுங்க.
கைகால்கள் நமக்கிருக்கு கவலை என்ன கூறடா? வாராத வாழ்க்கையெல்லாம் வாசல் வரும் பாரடா.
கேப்டன் மனசுக்கு ஏற்ற மாதிரியே வந்து வரிகள் விழும். அப்படி எழுதப்பட்ட வரிகள் உண்மையாலுமே கேப்டன் விஜயகாந்துக்கு மட்டும்தாங்க பொருந்தும்.
குப்பத்தில் நீ இருந்தால் துணைச்சல் என்று ஆகுமா?
அதாவதுங்க, அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளியை போல குணம் படைச்ச தென்னவனே.
தென்பாண்டி தென்றல் உன்னை தீண்டாமலே போகுமா? சுற்றம் என்று கூடும் ஏழை மக்கள் துன்பம் தீரு குற்றம் செய்த பேரை
இது ஆர்வி உதயகுமாரே ஒரு தடவை சொல்லியிருக்காரு. இந்த பாடல் உண்மையாலுமே புரட்சி கலைஞருக்கு மட்டும்தான் பொருந்துங்க. அப்படியாப்பட்டவர். அந்த பனி துளியில கூட கொஞ்சம் அழுக்கு இருக்குங்க. ஆனா எங்க புரட்சி கலைஞர் கேப்டன் மனசுல அழுக்கே கிடையாதுங்க. அப்படியாப்பட்ட புரட்சி கலைஞர் கேப்டன் இன்னைக்கு நம்மளை விட்டு மறைஞ்சிட்டாருங்க. இப்ப நினைக்கிறப்ப மனசு ரொம்ப வலிக்குதுங்க.